நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
Neduvasal மக்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்தும் வேளாண்மையை பாதுகாக்க நடவடிக்கை கோரியும் இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நேரில் சந்தித்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கவும் தொடர்ந்து உங்களோடு இருப்போம் என்று உறுதியளிக்கவும் காவிரி உரிமை மீட்புக் குழு சார்பில் நாங்கள் இன்று இங்கு வந்திருக்கிறோம். இந்த போராட்டத்தை அல்லது காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்ற போராட்டத்தை இந்திய அரசு தொடர்ந்து நயவஞ்சகமாக நமக்கு செயல்பட்டு அநீதி இழைத்து வருகிறது. இந்த போராட்டத்தை அது செவிசாய்க்கவில்லை. ஆனால் இந்த மண்ணின் மக்களுடைய அரசாக உள்ள தமிழ்நாடு அரசு, தமிழர்களுக்கு நேரடி பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு உண்மையை பேசாமல் மௌனம் காத்து மத்திய அரசுக்கு ஒரு அடியாள் வேலை செய்வது போல நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று சோகம். இந்த அடியாள் வேலையை மெரினா கடற்கரையில் தொடங்கி திருமுருகன் உள்ளிட்டோர் மீது குண்டர் சட்டத்தை போட்டு, அடுத்து நேற்று கதிராமங்கலத்தில் பேராசிரியர் தா ஜெயராமன் உள்ளிட்ட மீத்தேன் திட்ட எதிர்ப்பாளர்களை நூற்றுக்கணக்கான இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களை, கிராம மக்களை கைது செய்து நள்ளிரவுக்கு பிறகு அதில் பதினோரு பேரை தேர்ந்தெடுத்து பேராசிரியர் ஜெயராமன் உள்ளிட்டோரை பிணையில் வர முடியாத பிரிவுகளில் வழக்கு போட்டு அவர்களை குடந்தை கிளை சிறைச்சாலையிலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஐநூறு போலீசாரை நிறுத்தி கொண்டு பல்வேறுபட்ட மாவட்டங்களிலிருந்து போலீஸ் அதிகாரிகளை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதிரடிப்படையை வைத்துக்கொண்டு காயம்படுபவர்களுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவ குழுவை வைத்துக்கொண்டு இந்த இந்த ஆபரேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த போர் நடவடிக்கையை கதிராமங்கலம் அப்பாவி கிராமத்தின் மீது நேற்று நடத்தியிருக்கிறார்கள். இதுதான் அடுத்ததாக நெடுவாசலுக்கான வெள்ளோட்டம் என்று நாங்கள் கருதுகிறோம். இங்கே கொண்டு வந்து அங்கே ஐநூறு போலீஸ் என்றால் இங்கே ஒரு ரெண்டாயிரம் போலீஸை கொண்டு வந்து இந்த Neduvasal பகுதியில், வடகாட்டு பகுதியில் நிறுத்தி கொண்டு அவர்கள் குழாய்களை இறக்க பாதுகாப்பு கொடுக்கவும், மக்கள் எதிர்த்தால் அவர்களை தாக்கவும், அவர்கள் காயம்பட்டால் அல்லது குண்டடிப்பட்டால் அதற்கு உடனே சிகிச்சை அளிப்பது போல பாச பாசாங் செய்யவும் ஒரு முன்னேற்ப முன்னோட்டமாக நேற்று கதிராமங்கலத்தை செய்திருக்கிறார்கள். நெடுவாசலுக்கு அடுத்து வரும் மெரினாவிலிருந்து கதிராமங்கலம் வந்து அடுத்து நெடுவாசலுக்கும் இந்த இந்த வன்முறை ஆட்டம், தமிழக அரசினுடைய வன்முறை ஆட்டம், மத்திய அரசுக்கான அடியாள் வேலை செய்து தமிழர்களை பலி கொடுக்கும் இந்த ஆட்டம் இங்கேயும் வரக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த மக்களுக்கு இதையெல்லாம் தெரிவித்து நாம் அறவழி போராட்டம் நடத்துகிறோம். நாம் எந்த வன்முறையிலும் இறங்க வேண்டிய தேவையில்லை. மக்கள் தான் நம்முடைய ஆயுதம். எனவே இன்னும் நம்முடைய சுற்றுவட்டார மக்களை திரட்டி ஒரு பேர் எழுச்சியாக Neduvasal போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.